இருக்கக்கூடியவங்களை நான் நிறைய பேசணும், ஒவ்வொருத்தரையும் பேசணும். மருத்துவர்கள்லாம் நம்ம இவரெல்லாம் விஜய்பாபு தான் இருக்காங்க, கபாடி ஜெயக்குமார் இருக்கார், ஒவ்வொரு ஆடிட்டர் இருக்கார், யோகா முனுசாமி, நம்ம நம்ம தோழர்கள்லாம் அட்வொகேட்ஸ் இருக்காங்க.
ஜெயக்குமார், யோகா முனுசாமி இருக்காரு, யோகா
இந்த பக்கத்துலேயே இருக்கிறாரு எம்சி முன்னாள் கவுன்சிலர் பி கே சேகர், அண்ணா நகர் தொகுதியுடைய கவுன்சிலர்.
சேகர்,
அப்போ அதில் இருக்கார். வாங்க சரவணன், வாங்க.
பிரஸ் பிரஸ் சரவணன் இருக்காரு, மீடியா சரவணன் இருக்காரு,
ப்ரெஸ் மீடியா சரவணன் இருக்கார், நேதாஜி சரவணன் போடுறது நிறைய பேர் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சேகர் வந்து நம்ம P K Sekar, P K Sekar Babu கிடையாது, P K Sekar Babu தான் இங்கே இருக்க முடியாது.
P K Sekar
பி கே சேகராக இருக்கிறது தான் இங்கே இருக்காரு. அவர் எம்சியாக இருந்தார். நல்லா பாருங்க, கவுன்சிலர்லாம் எப்படி இருப்பா, ஜெயிச்ச உடனே கடையை போட்டு எல்லாரையும் கட்டிங் போட்டுன்னு இருப்பாங்க. ஆனால் இவர் என்னடான்னா பாவம்,
கோயில் போவேன், கோயில் கோயிலாக போவேன்.
இவர் என்னடான்னா ஒரு ஓட்ட வண்டியை எடுத்துக்கின்னு துருன்னு ஓட்டின்னு போயினுக்கிறார். போகிற வழியெல்லாம் கூட்டு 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 இவர் வேலையை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவரை பாரபாரமாக செஞ்சுட்டு இருப்பார். அப்படிப்பட்ட கவுன்சிலர் தான் நம்மகிட்ட இருக்காங்க. மக்கள் சேவகர்கள் நம்மகிட்ட இருக்கவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா உண்மையான உழைப்பாளிகள், மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள். இவர்களை தான் நான் வந்து ஒரு பொறுப்பில் போட்டுருக்கோம். அந்த பக்கம் அண்ணாமலை, நம்ம தென்சென்னை மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அண்ணாமலை. அண்ணாமலை எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காரு. நம்ம ஆட்டோ தியாகராஜன் அவருடைய அணி, முத்துக்குமார், இவங்கெல்லாம் நல்லா சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் மேடம் வந்து ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து சமூக நல சேவை கிடையாது, அதிகாரி அதிகாரி அவங்க ஒரு சூப்ரிண்டென்ட்.
இல்ல, அவங்க அதிகாரி.
அதாவது கிரீனிங்கில் போட்டு கையில் கொடுக்குற ஒரு சூப்ரிண்டென்ட் வந்து பாருங்க, நமக்காக வந்து வேர்த்து விறுவிறுத்து உட்காந்துருக்காங்க. இவங்க கையெழுத்து போட்டாங்கன்னா லட்சக்கணக்கான ரூபா வந்து பெண்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, டெய்லி கொடுக்குறாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இங்கே இருக்கிறாங்க சேவை செய்யறது. எதை எதிர்பார்த்து வராங்க? ஏதோ ஆடிட்டர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. எவ்வளோ கள்ள பணத்தெல்லாம் நல்ல பணமாக மாற்றலான்னு கேட்டிங்கன்னா அவர் கொடுத்துருவார். ஆனால் அவர் கூட என்ன பண்ணுறாரு, ஏதோ நல்லவங்க நாலு பேர் இருக்கிறாங்க, நானும் வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து பெருந்தன்மையாக உட்காந்து உங்களோட சேர்ந்து நான் பணியாற்றுவேன் அப்படின்னு வந்திருக்கேன். அதான் புதுசாக வந்திருக்கீங்க. இப்போ வந்து நம்ம ஹரிபாபு வந்திருக்காரு. ஹரிபாபு தானே? கிரிபாபு, கிரிபாபு வந்திருக்காரு.
கிரிபாபு, கிரிபாபு,
அப்புறம் இன்னும் புதுசாக சார் லிங்கேஸ்வரனுங்களா?
விக்னேஸ்வரன், விக்னேஸ்வரன், லிங்க லிங்க
விக்னேஸ்வரன், விக்னேஸ்வரன் புதுசாக இப்போ நீங்கள் யார் யார் வந்து மேடம்? அவங்க ஏற்கனவே பழைய ஆள் தான். மேடம் நீங்கள் வந்திருக்கீங்க, அமுதா வந்திருக்காங்க.
அமுதா, அமுதா,
அப்புறம் வேறு நம்ம ராஜசேகர் வந்து பழைய ஆள், எப்பவுமே நம்ம கூடயே இருக்கிற ஆள் ராஜசேகர். அப்புறம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. அதாவது நியூ கமர்ஸ் வந்து இப்போ வர்ற ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேர், உங்கள் பேர்?
Rosie.
Loki,
Rosie.
Rosie, Rosie,
Rosie, Rosie. நீங்கள் Jayanthi, Grace.
Gracie. Grace.
இப்போ பாருங்க, இப்போ பாருங்கன்னா இவங்களாம் வந்து இளைஞர்கள் எல்லாம் பிஏ படிக்கிறவங்க, பிகாம் படிக்கிறவங்க. இவங்க நீங்கள் வந்து BA English literature இளைஞர்கள் வராங்க.
B A English literature.
இன்னும் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. இப்போ வந்து அண்ணன் பழனி அவர்கள் வந்து நான் வந்து ஒரு உண்மையிலேயே சொல்கிறேன், விழா எடுக்கணும்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வருவாங்க. நான் அதை பண்ணவே இல்லை, ரொம்ப சிம்பிளாக பண்ணணும். நம்ம ஏரியாக்குள்ளே வந்து அவ்வளோ க்ரௌடெல்லாம் கூட்ட முடியாது. அதனால் போதுமான அளவுக்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ணியிருக்கோம். இந்த அளவிற்கு வந்து நம்முடைய தோழர்கள் பொறுமை காத்து தன்னுடைய நேரத்தை செலவிட்டு அண்ணனுக்காக, அவருடைய சேவைக்காக, சேவை மனப்பான்மைக்காக இன்னும் நல்ல திட்டங்கள் எல்லாம் நிறைய மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர்.